வணக்கம், அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். தாயாக, சகோதரியாக, மனைவியாக, மகளாக ஆண்களின் எல்லா பக்கங்களிலும் பக்கபலமாக இருக்கும் பெண்ணினத்தை போற்றுவோம், என்றும் அவர்களை சிகரத்தில் ஏற்றுவோம். மகளிர் தின நல்வாழ்த்துக்களோடு இன்றைய சிறப்பு நிகழ்வு. மகளிர் தினத்துல பெண்களுக்கு தேவையான ஆரோக்கியம் குறித்த ஆலோசனைகளை வழங்குகிறார் பிரபல மருத்துவர் டாக்டர் அனு அவர்கள்.
வணக்கம், நான் டாக்டர் அனு, ஐவிஎஃப் ஸ்பெஷலிஸ்ட். இந்த காலகட்டத்தில் இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது மாதவிடாய் கரெக்டாக வரமாட்டேங்குது அல்லது குழந்தையின்மை அப்படின்னு எங்ககிட்ட வர கப்புள்ஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் ஐம்பது பர்சன்ட்க்கு மேலானவங்களுக்கு காரணம் என்னமோ பிசிஓஎஸ் தான். பிசிஓஎஸ்ங்கிறது கருப்பை நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்க, polycystic ovarian syndrome. Polycystic ovarian syndrome அப்படிங்கிறது ஒரு வியாதியா? இல்லை, அது ஒரு வியாதியினுடைய அறிகுறி. எந்த வியாதியினுடைய அறிகுறி? இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், அதாவது இன்சுலின் எதிர்ப்பு தன்மையுடைய அறிகுறி. அது எதனால வருது? அது உடல் பருமன் அதிகமா இருக்கிறதுனால வருதுங்க முக்காவாசி நேரங்கள்ல. ஸோ உடல் பருமன் அதிகமா இருக்கிறதுனால வர இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் பிசிஓஎஸை மட்டும் தான் காஸ் பண்ணுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லை, அதோட சேர்த்து டயபெட்டிஸ், அதிக ரத்த அழுத்தம் அதாவது பிபி, ஃபேட்டி லிவர் அதாவது கல்லீரல் கொழுப்பு, கொலஸ்ட்ரால் போன்ற பல நோய்களை இந்த உடல் பருமன் அதிகமாக இருக்கிறது காஸ் பண்ணுது. அதே நேரத்தில் நீர்க்கட்டியை கியூர் பண்றதுக்கு ஏதாவது மேஜிக் பில் இந்த உலகத்துல இருக்கா? இல்லை. நீர்க்கட்டியை கியூர் பண்றதுக்கு ஆங்கில மருத்துவத்துல எந்த மருந்துகளும் கண்டுபிடிக்கப்படலை. உங்களுக்கு அந்த ஒரு மாதம் மட்டும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு மட்டும்தான் மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. மாத்திரைகளை விட்டா பிசிஓஎஸ் திரும்ப வருது. ஸோ பிசிஓஎஸை கியூர் பண்றது எப்படி? பிசிஓஎஸை கியூர் பண்றது ஒன்லி வாழ்வுமுறை மாற்றங்களும் உணவு மாற்றங்களும் மட்டும்தான். வாழ்வுமுறை மாற்றங்கள்ங்கிறது வாக்கிங் போகிறது, ஒரு forty five to sixty minutes of walking, yoga அல்லது pelvic floor exercises at least வாரம் மூணு முறை பண்ணுறது. அதே மாதிரி உணவு மாற்றங்கள், லோ கார்போஹைட்ரேட் டயட் இருக்கிறது. ஸோ இதன் மூலியமாக மட்டும்தான் நம்மளால நீர்க்கட்டியை க்யூர் பண்ண முடியும், அதுலேருந்து வெளியில வர முடியும். எத்தனையோ கப்பிள்ஸ் பல வருடங்களா குழந்தையின்மையினால கஷ்டப்பட்டு ஐவிஎஃப் வரைக்கும் போய் ஃபெயிலியர் ஆனவங்க கூட இந்த வாழ்வு முறை மாற்றங்களையும் உணவு முறை மாற்றங்களையும் வைராகியமா எடுத்து செஞ்சு அவங்க நார்மலாகவே கன்சீவ் ஆயிருக்காங்க. இந்த உமன்ஸ் டேல இதைத்தான் நான் மெயினாக எல்லாருக்கும் சொல்லணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, உங்கள் பாடியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. உணவே மருந்து.
நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க அவசியம் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வித்தியாசமான பல்வேறு நிகழ்ச்சிகளை பார்த்து ரசிங்க.
Vasantham Kings Mart, Ayikkulam road, Kumbakonam. என்றும் உங்கள் வாழ்வில் வசந்தம் வீசட்டும்.
வாழும் வாழ்க்கை பாரமில்லை, சாய்ந்து தோள் கொடு.
சுடர் மாற்றுத்திறனுடையோர் இல்லம், திருச்சேறை, கும்பகோணம். அன்னை ஆதுரகம், தீராத நோயுற்றவர்களின் இலவச மருத்துவ காப்பகம், திம்மக்குடி, கும்பகோணம்.